இன்றைக்கி இந்த பாசிப்பருப்பு வச்சு ஆடி வெள்ளி ஸ்பெஷல் பணியாரம் செஞ்சுருக்கேன். சூப்பராக இருக்குது சாப்பிட்றதுக்கு. ஆடி வெள்ளி ஸ்பெஷல்னால் மட்டும் செய்யணும்னு இல்லை, ஒரு ஈவினிங் ஸ்நாக்ஸாக கூட நம்ம பசங்களுக்கெல்லாம் செஞ்சு கொடுக்கலாம். பச்சை பயிறு, வெல்லம் எல்லாமே நல்லா ஹெல்த்தியானது தான். இது போல் நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். ஆடி வெள்ளி ஸ்பெஷலில் இதுவும் ஒன்று. பார்க்குறதே நல்லா சூப்பராக இருக்கும், சாப்பிட்றதுக்கும் சூப்பராக இருக்கும். ஒரு 200 கிராம் பாசிப்பருப்பு எடுத்திருக்கேன். இதை நல்லா ஒரு 2.5 மணிலேருந்து 3 மணி நேரம் நல்லா ஊற வச்சுக்கணும். அப்போ தான் அந்த பணியாரம் நல்லா சாஃப்டாக கிடைக்கும் நம்மளுக்கு. நல்லா அலசிட்டு நல்லா சுத்தம் பண்ணி ஊற வச்சு எடுத்திருக்கேன். இது ஒரு மிக்சி ஜாரில் போட்டு தண்ணியெல்லாம் நல்லா வடிச்சிட்டு சுத்தமாக தண்ணி இல்லாமல் கொஞ்சம் குறை குறைப்பாகவே அரைச்சிக்கணும். இந்த மாதிரி ஒரு ஓட்டை பாத்திரத்தில் எடுத்து நம்ம கொட்டி வச்சிட்டோம்னா தண்ணியெல்லாம் சுத்தமாக வடிஞ்சிடும். இது போல் தண்ணியெல்லாம் நல்லா சுத்தமாக வடிச்சிடணும். எந்த தண்ணியும் இல்லாமல் தண்ணியை ஊற்றக்கூடாது. மிக்சி ஜாரில் போட்டு கொஞ்சம் குறை குறைப்பாக அரைச்சி எடுத்துக்கலாம். இந்த 200 கிராம் பாசிப்பருப்புக்கு ஒரு 100லேருந்து 150 கிராம் நம்ம வெல்லத்தை பொடிச்சு வச்சுருக்கேன். கொஞ்சமாக தண்ணி விட்டு இதை பாகு காய்ச்சிக்கலாம். கொஞ்சமாக தண்ணி வச்சுருக்கேன், ஒரு 50 கிராம் வச்சா போதும். பாகு பதம்லாம் தேவையில்லை. இந்த வெல்லம் நல்லா கரைஞ்சி நமக்கு ஒரு பாகாக ரெடி ஆகினா போதும். இந்த பாகம் திக்காக தான் இருக்கணும், தண்ணியை ஊற்றி காய்ச்சிடக்கூடாது. ஒரு மிக்சி ஜாரில் சேர்த்து அரைச்சி எடுத்துடலாம். இந்த மாதிரி நான் மாவை அரைச்சி எடுத்துருக்கேன். இந்த மாதிரி பக்குவத்தில் இந்த மாதிரி திக்காக அரைச்சி எடுத்துக்கணும். அரையலைன்னா ஒரு வேளை மிக்சியில் கொஞ்சமாக தண்ணி விட்டுக்கலாம். நம்ம ரொம்ப தண்ணி விட்டுறக்கூடாது. நம்ம பணியாரமாக எண்ணெயில் தான் போட போகிறோம். தண்ணியாக போனால் இது ஒன்றுமே செய்ய முடியாது. அதுக்காக தான் சொல்கிறேன், தண்ணியெல்லாம் பார்த்து கரெக்டாக செய்யணும். இது கூட ஒரு கொஞ்சமாக அரிசி மாவு சேர்த்துக்கலாம். ஒரு 200 கிராம் பாசிப்பருப்பு எடுத்தோம்னா ஒரு 50 கிராமுக்கு கம்மியாகவே நம்ம அரிசி மாவு சேர்த்துக்கலாம். ஒரு 2 ஏலக்காயை தட்டி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கலாம். கொஞ்சம் சோடாப்பு சேர்க்கணும். சேர்த்தா தான் இது நல்லா வரும். வேண்டான்னு சொன்னாலும் விட்டுறலாம். நான் கொஞ்சம் சேர்க்குறேன். கொஞ்சமாக சால்ட்டு சேர்த்துக்கலாம். ரொம்ப தேவையில்லை, கொஞ்சமாக சேர்த்துக்கிட்டால் போதும். பாகு நல்லாவே ரெடி ஆயிடுச்சு. இப்போ இதை வடிகட்டி இந்த பாசிப்பருப்பு மாவோட நம்ம சேர்த்துக்கலாம். இப்போ பாகில் எதுவும் தூசி எதுவும் இருக்கும், அதனால நான் கொஞ்சம் வடிகட்டியே சேர்த்துக்கிறேன். பாகெல்லாம் சேர்த்துட்டேன். நல்லா அந்த மாவோட கலந்துடலாம். மாவு இந்த மாதிரி ஒரு பதத்துக்கு தான் இருக்கணும். அதுக்கு தான் பச்சை பாசிப்பருப்பில் தண்ணியெல்லாம் நல்லா ஒட்டை வடிச்சிட்டு அரைக்கணும்னு சொல்கிறேன். பாகையும் நம்ம திக்காக தான் காய்ச்சி எடுத்துக்கணும். அப்போ தான் மாவு இந்த அளவுக்கு வரும். இல்லாட்டி தண்ணி ஆகிடும் மாவு. இப்போ அடுப்பில் ஒரு கடாய் வச்சு எண்ணெயை ஒரு மிதமான சூட்டில் வச்சுக்கணும். ரொம்ப எண்ணெய் சூடானோடனையும் போட்டோம்னா கருகிடும். நீங்கள் இது போல் ஸ்பூன்லேயும் போட்டுக்கலாம், இல்லை கையில் வேணாலும் எடுத்து போடலாம். இல்லை கையை கொஞ்சம் தண்ணியில் நனைச்சிக்கிட்டு இந்த அளவுக்கு எடுத்து போட்டுக்கணும். ரொம்ப பெருசாக போடக்கூடாது, உள்ளுக்குள்ளெல்லாம் வேகாது. இந்த மாதிரி எண்ணெயில் போட்டுக்கலாம்.
அடுப்பு தீயை மட்டும் ஸ்லோ ஃபயரில் தான் வச்சுக்கணும். ஃபுல்லாக வச்சோம்னா அப்படியே கருகிடும், உள்ளுக்குள்ளே வேகாது. அடுப்பு சிம்மிலே இருக்கட்டும். நல்ல ஒரு பொன்னிறமாக வந்தப்புறம் இதை நம்ம எடுத்துக்கலாம். நல்லா குண்டு குண்டாக நல்லா அழகாகவே இருக்கும் பார்க்குறதுக்கு, சாப்பிட்றதுக்கும் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். நல்லா இந்த மாதிரி ஒரு பொன்னிறமாக ஆனப்புறம் நம்ம இதை எண்ணெயிலேருந்து அரைச்சி எடுத்துடலாம். பாருங்கள், சூப்பராக இருக்குது. ஆடி வெள்ளினாலே இது ஸ்பெஷலில் ஒன்று, இதுவும் ஆடி வெள்ளி ஸ்பெஷலில் ஒன்று. இது எல்லாருமே பாரம்பரியமாகவே செய்வாங்க. சாப்பிட்றதுக்கும் சூப்பராக இருக்கும். பசங்கள்லாம் விரும்பி சாப்பிடுவாங்க. நல்லாவே இருக்கும் அது. இது போல் நம்ம போட்டு எடுத்துக்கலாம். இது ஆடி வெள்ளி ஸ்பெஷல் மட்டும் இல்லை, ஆடி வெள்ளிக்கு தான் மட்டும் செய்யணும் இல்லை, ஒரு ஈவினிங் ஸ்நாக்ஸாக கூட நம்ம பசங்களுக்கெல்லாம் செஞ்சு கொடுக்கலாம். நல்லா ஹெல்த்தியானதும் கூட. நல்லா அழகாக குலோப் ஜாமுன் மாதிரிக்கே இருக்குது பார்க்குறதுக்கு, சூப்பராக இருக்குது. இது போல் நீங்களும் செஞ்சு பாருங்கள். நான் சொன்ன அளவுகளே எல்லாத்தையும் சேருங்க. பாசிப்பருப்பு, வெல்லம், ஏலக்காய், அரிசி மாவு. சிம்பிளாக எல்லார் வீட்லேயும் இருக்கிற பொருட்கள் தான் இதெல்லாம். ஈஸியாகவே செஞ்சுக்கலாம். அடுப்பு தீயை மட்டும் கம்மியாகவே வச்சு செய்யணும். இது ரொம்ப மெயின் இந்த டிஷ்ஷுக்கு. இது நல்லாவே ரெடி ஆகிடுச்சு. இதையும் நான் எடுத்துடுறேன் எண்ணெயிலேருந்து. நல்லா உள்ளுக்குள்ளெல்லாம் வெந்து போய் சாப்பிட்டா சூப்பராக இருக்கும். இதுபோல் நீங்களும் உங்கள் வீட்டில் ஒரு முறை ட்ரை பண்ணி பாருங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். பாய்.